ஒரு கேன்சர் பேஷண்ட் திருச்சி திருநெல்வேலி சொன்ன இல்லையா, குணமான அடுத்த நிமிஷமே எனக்கு சொல்றாரு, அவருடைய அந்த சதையை எடுத்துட்டு போய் கொடுத்துருக்கா, அட்டாப்சியா பயாப்சியா பயாப்சி டெஸ்ட் பண்ண ஹாஸ்பிட்டல்ல இருந்த மிஷின் வெடித்தது. நம்புறீங்களா? அந்த சாட்சியில அப்லோட் ஆயிருக்கு. நான் சொன்னா நம்ப மாட்டீங்க, வளருதுபா சாட்சி. அவர் சொல்றாரு என்கிட்ட ஞானஸ்நானம் எடுக்கும் போது அந்த மிஷின் வெடித்தது. அப்பதாய உணர்ந்தேன், நீங்க பண்ணிட்டு போன ஜபம் என்னை விடுதலை ஆக்கிருச்சுன்னு. அது வரைக்கும் என் பொண்டாட்டி உடல, என் மாமனார் உடல, மாமியார் உடல, போய் செக் பண்ணு, பரவாயில்ல போய் செக் பண்ணுன்னு சொன்னாங்க. இவங்களுக்காகவே நான் ஓட வேண்டியதா இருந்துச்சு. ஆனா அங்கிருந்து நியூஸ் வந்துச்சு, கேரளா எர்ணாகுளத்துல இருந்து, உன்னுடைய சதையை வச்சு டெஸ்ட் பண்ண மிஷின் வெடிச்சிருச்சு, நீ அங்கேயே டெஸ்ட் பண்ணிப்பான்னு. அப்பவே உணர்ந்துட்டேன் என்னுடைய கேன்சர் குணமானது என்று. அடுத்த நிமிஷம் என்ன தெரியுமா சொன்னாரு? அவருடைய புது சாண்ட்ரோ காருடைய அந்த சாவி எடுத்துட்டு வந்து என் கையில கொடுத்துட்டு ஆண்டவர் சொல்றாரு, இனிமேல் இந்த கார் உங்களுடைய ஊழியத்துக்குன்னு கொடுன்னு சொல்லி. எல்லாமே ஆண்டவருக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கேன். எவ்ரி திங் நீங்க போய் பார்க்க. நான் இந்நேரத்துக்கு அப்படி வைக்கிறதா 1க்கு 5 கார் வச்சிருக்கணும், விதவிதமா பேங்க் டெபாசிட் பண்ணிருக்கணும். நீங்க நினைக்கிற மாதிரி செமையான மீட்டிங் நடத்திருக்கணும். ஊழியக்காரர்கிட்ட வந்து வாடகைக்கு வாங்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை. என்னுடைய பரம்பரை அந்த மாதிரி தான். சத்தியம்தான். சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கட்டும். இப்போ நீங்க கடந்து போவீங்க ஜபம் பண்ண பிறகு உங்களை I'm going to anoint you. உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் வரப்போகுது. கடந்து போகதான் போறீங்க. நம்ம ஒரு வாரம் கழிச்சு முகமுகமா சந்திப்போம். அதற்குள்ள நீங்கள் மரித்து போகலாம், இல்லை நானும் மரித்து போகலாம். நீங்க போனதுக்கு அப்புறம் ஆண்டவர் விடுதலை கொடுத்துடலாம். விடுதலை கொடுத்தது அந்த ஊழியன் என்ற அந்த நாமம் வராமல் இருப்பது நன்மை. ஏனென்றால் அடுத்த வாரம் நான் செத்து போயிட்டாலும் கூட, என்ன பாஸ்டர், ஒருவேளை இந்த இடத்துல, இந்த எக்ஸாக்ட் இடத்துல நான் எங்கேயாவது இதுக்கு வண்டியில ஓட்டிட்டு போகும்போது கண்டெய்னர் வந்து அடிக்கலாமா இல்லையா? நமக்கு தான் வந்து காத்து பை இல்லையே நம்ம வண்டியில, அடிச்சா முடிஞ்சு கதை. அது 17 டைம் எப்படி தப்பிக்கிறேன்னே தெரியாது. அது ஒரு மிராக்கிள் வைங்க. முடிச்சிட்டேன்னா அடுத்த வாரம் வருவாங்க, சரியா? அற்புதத்தின் அன்பு என்ன தெரியுமா பண்ணிருக்கோம் இவங்கள, இந்த இடத்துல சுவிசேஷம் கேட்க கூட்டிட்டு வந்துரும். ஹல்லேலூயா. சுவிசேஷத்தை கேட்க கூட்டிட்டு வந்துரும். யாரை பாக்குறதுக்கு வரா தெரியுமா? என்னையோ என் முகத்தையோ பார்க்க வரா. சரியா? நம்ம தேவனிடத்துல ஒப்பு கொடுக்கலாமா? நீங்க எல்லாரும் உபவாசத்துல இருக்கீங்க இல்லையா? இந்த உபவாசத்துக்கு ஒரு கிரவுன் மாதிரி ஒருவேளை நான் உங்களுடைய காயம் ஏற்படுத்தி விட்டிருக்கலாம், ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலையை உங்களுக்குள்ள ஒரு எண்ண ஓட்டத்தை திருப்பி விட்டிருக்கலாம். ஆனால் ஒரு அபிஷேகம் உள்ள தேவாவியானவருடைய வசனம் உங்களுடைய அந்த எண்ணமான ஓட்டத்தை கானானை நோக்கித்தான் திருப்பி விடும். ஹல்லேலூயா. இந்த உலகத்தை நோக்கி திருப்பி விடாது.
எங்க தெரியுமா? கானானை நோக்கி திருப்பி விடும். கானானுக்கு போகிற பயணம் கடினமானதுதான், கடினமானதுதான். ஆனால் அந்த கானானின் பயணத்தை நாம் ஒருவராய் அல்ல, ஒவ்வொருவராய் கரம் பிடித்து நடக்கலாம். சரியா? எல்லாரும் எழுந்திருந்து என்னோடு சேர்ந்து கண்களை மூடி இந்த ஆராதனை நேரையில இந்த வசனத்தை தேவன் ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லி நாம் யாவரும் ஒப்பு கொடுக்கலாமா? ஒரு தாய், ஒரு தாய். ஹல்லேலூயா. எல்லாரும் இந்த ஆராதனை ஸ்தலத்துல வந்திருக்கிறோம். எசப்பா, உம்முடைய சமூகத்துல என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. எல்லாரும் ஒவ்வொருவரும் சொல்லணும், நான் ஒப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறேன். பேசின வசனம் எனக்கானதுதான், பேசின ஒவ்வொரு வார்த்தையும் எனக்கானதுதான் என்று சொல்லி ஒப்பு கொடுக்கலாம். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஆமாண்டவரே, மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். எல்லோரும் கரங்களை உயர்த்தி, கரம் பிடித்து நடத்துவார், கண்மலை மேல் நிறுத்துவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். எல்லோரும் சேர்ந்து, எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே. ஆமென் ஆண்டவரே. எனக்காக மரித்தாரே, என் பாவம் சுமந்தாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒருபோதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா, ஒருபோதும் கைவிடா, ஒரு நாளும் விலகிடா. ஒரு தாய் தேற்றுவது போலோ. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி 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 தேவனுடைய சமூகத்துல ஒப்பு கொடுக்கலாமா? ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். மார்போடு அணைக்கிறார் உங்களை, மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே, மார்போடு அணைப்பாரே, மனக்கவலை தீர்ப்பாரே. ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். ஒரு தாய் தேற்றுவது போல் என் நேசர் தேற்றுவார். கரம் பிடித்து.